ஏன் சாப்பிட்டு வந்த காலைல மதியம்? சரி, நீ எங்கே இருக்கா? சரி சரி வா. ஒரு 2 ரூபா இது கொடுத்தேன், அந்த இது வாங்கிக்கிறேன். உன் பேரை சொல்லி
இங்க நிக்கிறியா? சரி, அவங்கள உட்கார சொல்லு.
நண்பரை 2 ரூபா கொடுத்தேன்.
ஒரு ஆள் மட்டும் நிக்க சொல்லியா? மீதில உட்கார சொல்லியா?
சரி, உன் பேரை தான் சொல்லி கொடுத்தேன்.
அண்ணே அண்ணே வாங்கண்ணே, அண்ணே சொன்னா கேளுங்கண்ணே. எதுக்கு வாங்கண்ணே, ஓரமா நில்லுங்கண்ணே. ஒரு ஆள் சொல்லுங்க.
எப்பா தனியை விட வெளியே நில்லுங்கப்பா, வெளியே நில்லுங்கப்பா. ஆறு டீம் தவிர மத்த
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தப்புலாம் சொல்லல, ஒரு ஆள் மெதுவா சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சங்ககுளம் 2 2 point. சங்ககுளம் 4 point.
சங்கமங்கலமான
திருக்கோஷ்டியூர் 0.
மதுரை பக்கம்
நவதாமஸ் திருக்கோஷ்டியூர் 1 பாயிண்ட்.
கூடிய ஐயனார் செவன்ஸ் ஏ விளாக்குளம் அணியினரும் அம்மன் செவன்ஸ் நிலையாம்பாடி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சங்கங்குளம் 5 வெற்றி புள்ளிகள், திருக்கோஷ்டியூர் 1 வெற்றி புள்ளிகள்.
திருக்கோஷ்டியூர் goes to bonus point 1. கடைசி 4 நிமிடங்கள், 3 நிமிடங்கள் மட்டுமே இருக்கின்றன.
ஒரே அஞ்சுண்ணே.
சங்ககுளம் 5 வெற்றி புள்ளிகள், திருக்கோஷ்டியூர் 2 வெற்றி புள்ளிகள்.
Two or die, third raid. Last for 2 minutes. கடைசி 2 நிமிடம்.
விட்டுருங்கப்பா.
நைனா நல்லா குடிக்கிறியா?
சொல்லுங்கம்மா. ஆமாம். ஆ சரி சரிம்மா.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் 5-5.
நைனா குடி.
ஓகே ஓகே, விடுங்கப்பா விடுங்கப்பா. உருள்றீங்களா விட்டு. அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போடப்படுகிறது.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ். கடைசி 1 நிமிடம் மட்டுமே உள்ளன.
அவங்க லீடு. தொட்டாதான்டா. டேய், நேரா விட்டு அடிடா.
ஏய் கமிட்டி போப்பா, டக்குனு போப்பா. ஏய் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் போட்டு போ.
சி வந்தியத்தேவன் குடும்பத்தார்கள் கபடியாளரிடம் வந்து பொன்னாடை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.